நம்முடைய ஆண்டவர் நல்லவர், அவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவரால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. அதைத்தான் யோபு சொல்லும்போது ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடவே தடைபடாது. ஆமென் சொல்லுங்கள். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய நினைத்ததை ஒருவராலும் தடை செய்யவே முடியாது. ஆமென். நம்ம தடை செய்தாதான் முடியுமே தவிர ஆண்டவர் நமக்கென்று நியமித்ததை வேறு ஒருவராலும் தடை செய்யவே முடியாது. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை மனிதர்கள் வந்தாலும், ஒருவேளை அவர்களுடைய சூழ்ச்சியினால கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனா நம்முடைய பார்வைக்கு அது தாமதமா தெரிஞ்சாலும் அது ஆண்டவருடைய பார்வையில ஏற்ற நேரமா இருக்கணும். ஹல்லேலூயா. யோசேப்பினுடைய சகோதரர்கள் வந்து அவன் வந்து பெரிய ஆளா நான் மாறிடுவேன், உங்களை விட தலைவனா மாறுறதை நான் வந்து என்னுடைய சொப்பனத்துல பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவனுடைய சொந்த ரத்த சம்பந்தமான உறவுகள், அது எப்படி நீ அப்படி ஆயிடுவேன் நாங்கள் பாத்திரதானே போறோம், உன்னுடைய சொப்பனம் எப்படி நிறைவேறும் பார்க்குறேன், நீ எப்படி பெரிய ஆள் ஆயிடுவ பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அவனை மீதியானியருடைய கையில விற்று போடுகிறார்கள். அந்த நாட்களில் வந்து அடிமையாய் விலைக்கு வாங்கப்படுகிறவர்கள் வந்து திரும்ப அவங்க வந்து திரும்ப ஒரு சுயாதீனத்துக்குள்ள வருகிறது என்கிறது ரொம்ப கடினம். அப்படின்னா அவங்கள வேற யாரையாவது அவங்க வாங்கின பணத்தை விட பல மடங்கு அதிகமாய் கொடுத்து விலைக்கு வாங்குற மாதிரி யாராவது வரணும். இவங்க தான் யாருமே அவங்க போக மாட்டாங்களே. ஆனா ஆண்டவர் பாருங்க, சரியான நேரத்துல சரியான வயசுல அவருக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி கர்த்தர் அவனை ராஜாவாய் கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. அப்போ எத்தனை பேர் தடுத்து நிறுத்தினாலும் ஆண்டவர் நமக்கு ஒண்ணு செய்யணும்னு நினைச்சாருன்னா அதை ஒருவராலும் தடுத்து நிறுத்த முடியவே முடியாது. அப்போ இந்த நாளிலே இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுக்கு யாராவது ஒருத்தர் சவால் விட்டுருக்கலாம், இல்லை யாராவது ஒருத்தர் உங்களுடைய வாழ்க்கைக்கு குறுக்காக நிக்கலாம். நான் விடமாட்டேன், எப்படி அதை நடந்துரும் நான் பார்த்துறேன். அது ஒரு சிலருடைய அவங்களை கொஞ்சம் தள்ளி போய் பண்ண சிலருடைய வந்து அந்த ஈகோ பிரச்சனையை கூட இருக்கலாம். அதான் அந்த நீயா நானா அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமா இருக்குது இன்னைக்கு இந்த உலகத்துல. ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்காக நியமித்ததை நம்ம வந்து அப்படி சந்தேகப்படவே வேண்டாம், சந்தேகப்படவே வேண்டாம். அது தடுத்து நிறுத்திடுவாங்களோ அப்படின்னு வந்து சந்தேகப்பட வேண்டாம். அப்படி ஒருவேளை அவர்கள் தடுத்து நிறுத்தினார்களே ஆனால் அது தீமைக்கு அல்ல, அது நன்மைக்காகவே அமையும். அல்லேலூயா. இதற்கு முன்பாக இந்த சர்ச்சுக்கு முன்னாடி வந்து அந்த ரயில்வே கேட்டுக்கு அந்த பக்கத்துல அந்த சர்ச்சில் வாடகைக்காக இருக்கும்போது அவங்க ஃபர்ஸ்ட் நமக்கு வாடகைக்கு கொடுத்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாலரை சென்ட் இடம் வந்து வாடகைக்கு கொடுத்தாங்க. ஆனா பக்கத்துல அதே போல இன்னும் ஒரு நாலரை சென்ட் இடம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா தான் இருந்துச்சு. அப்போ நமக்கு வந்து இடம் நெருக்கமாயிருச்சு. பெரிய கன்வென்ஷன் கூட்டங்கள் எல்லாம் நடத்தும் போது பாத்தீங்கன்னா இடம் சுத்தமா பத்தல. எல்லாரும் ரோட்ல, அந்த சர்ச் முடிஞ்சா ரோடு ரோட்ல நின்று ஆராதிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப நான் போய் அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த நாலரை சென்ட் கொடுத்தீங்க, அதையும் கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து அது எக்ஸ்டென்ஷன் பண்றதுக்கு வசதியா இருக்கும். இப்ப ஜனங்கள் கொஞ்சம் அதிகமா வர்றாங்க, இதுக்கு எவ்வளவு வாடகை கொடுக்குறோமோ அதை விட இன்னொரு மடங்கு நாங்க தந்துடுறோம் அப்படின்னு சொன்னோம். அவங்க வந்து ரொம்ப சந்தோஷம், ஓகே எங்களுக்கு சும்மா தான் அந்த இடம் கிடக்குது, நாங்க கொடுத்துருவோம், நாங்க வீடு கட்டுறதுக்கு பல ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு எல்லாம் அவங்க சொன்னாங்க. ஒரு நபர் அப்போ அவங்க வந்து போயிட்டு ஒரு மூணு நாள்ல நீங்க அட்வான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அட்வான்ஸ் பணத்தை ரெடி பண்ணோம். அட்வான்ஸ் பணத்தை ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுக்கும்போது, ஐயோ ஃபாதர், இந்த மாதிரி பக்கத்து இடத்துல இருக்கிறவர் வந்து இல்ல அவங்களுக்கு கொடுக்காதீங்க, அவங்க இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து உட்கார்ந்தாங்க பாத்தீங்களா, இப்ப நாலரை சென்ட் பார்த்துட்டாங்களா, இனி அடுத்த நாலரை சென்ட் பார்த்துட்டாங்களா, அவ்வளவுதான், இனி அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள எழுதியே வாங்கிடுவாங்க, அவ்வளவுதான் உன் சொத்தே போயிருச்சு அப்படின்னு என்ன ரொம்ப பயமுறுத்துறாங்க, தயவு செய்து வேண்டாம் ஃபாதர், இதுலயே நீங்க இருங்க, உங்களுக்கு இதை விட ரொம்ப பெரிய இடம் வேணும்னா வேணா வெளியே பார்த்துக்கங்க.
அப்படின்னாங்க. அப்ப வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சே, இப்படி வந்து ஒரு மனுஷன் குறுக்க நின்று நம்ம ஒரு பெரிய தரிசனத்தோட செயல்படுறதை தடுத்து நிறுத்திட்டானே, ஆண்டவர் ஏன் இப்படி அனுமதிச்சாரு? அப்ப ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்தாரே உன்னை பெருக பண்ணுவேன்னு, அது எப்படி தடையாயிருச்சு? அப்படி பல யோசனைகள் ஓடிட்டு இருக்குது. உடனே வந்து ஆண்டவரே அந்த தடையை உடையும், அவங்க மனசை மாத்தும், அந்த நபரை சந்திக்க பண்ணும், யாரையாவது ஒருத்தரை சொல்லி அந்த அவங்களுடைய இருதயத்தை திருப்பும் அப்படின்னு ஒரே ஜெபம். ஆனா அவங்க இருதயம் குறுக்க திரும்பிச்சே தவிர நேரா திரும்பவே இல்லை. அது முன்னிலும் அதிகமாக தான் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா கொஞ்ச நாட்கள் தாண்டினதற்கு பிறகுதான் தெரிஞ்சிருச்சு, இங்க ஆண்டவர் நம்மளை ஸ்தாபிக்கணும்னு நினைச்சதுனாலதான் அந்த வாசலை கர்த்தர் அடைத்தார். அல்லேலூயா. ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்காக ஆண்டவர் திறக்கிற வாசல்கள் வந்து எப்பொழுதும் நம்ம நினைக்கிறது மாதிரி இருக்காது. அதை வந்து இதுக்கு ரொம்ப கவனமா நீங்க கவனிச்சுக்கணும். அப்படின்னா நம்ம ஒரு ஸ்கெட்ச் போட்டு, நம்ம ஒரு லைன் பண்ணி, நம்ம மனசுல ஒரு தரிசனத்தை கொண்டு வந்து இன்னாரால இதுல இப்படி அற்புதம் நடக்கும், இதுல நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம்னு நம்முடைய மனசுல ஃபிக்ஸ் பண்ணலாம். நம்ம மனசுல வந்து பெரிய நோக்கங்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனா சில நேரத்துல நம்ம ஃபிக்ஸ் பண்ணது மாதிரி நடக்கலைன்றதுக்காக அவ்வளவுதான் அந்த காரியமே முடிஞ்சிச்சுன்னு நினைக்க கூடாது. ஆண்டவர் வந்து அவர் சொன்னதை எப்படியும் யார் மூலமாகவும் செய்து முடிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. கவனிங்க, நம்ம வந்து யோசேப்பை ஆண்டவர் சின்ன வயதிலேயே நான் உன்னை தகப்பனாய் மாற்றுவேன், உன்னை அதிகாரியாய் மாற்றுவேன், உன் சகோதரர்கள் எல்லாம் உன் கீழ் விழுந்து பணிவார்கள் அப்படின்ற வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. ஆனா உடனே இந்த சொப்பனத்தை பார்த்த உடனே யோசேப்பும் அவனுடைய தகப்பனாரும் என்ன நினைச்சிருப்பாங்க தெரியுமா? அவனை இந்த ஊர்லயே வச்சு அவன் கையில கொடுக்கிற ஆடுகளை கர்த்தர் ஆசீர்வதித்து அவனுக்கு ஞானத்தை கொடுத்து அவனை பெருக பண்ணிடுவார் அப்படின்னு அவங்களுடைய திட்டமா இருந்திருக்கலாம், அவங்களுடைய யோசனையா இருந்திருக்கலாம். ஆனா அவங்களுடைய நினைப்புல வராத ஒண்ணு என்ன அப்படின்னா, என் பிள்ளை இந்த மாதிரி என் பிள்ளை விற்கப்படுவான், அவன் அடிமையா இருப்பான், அவனை கொண்டு போய் சிறைச்சாலையில போடுவாங்க, அவன் போத்திபாருடைய வீட்டுக்கு போவான்னு அப்பாவும் நினைக்கல, பிள்ளையும் நினைக்கல. ஆனா ஆண்டவர் எப்படி நடத்தினார் அப்படின்னு சொன்னா, அவர்கள் நினையாத வழியிலே கர்த்தர் நடத்தினார். ஆனா தரிசனம் நிறைவேறிச்சா? தரிசனம் நிறைவேறிச்சா? கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறிச்சா? நீங்கள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரே ஆனால், கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் ஒன்று பேசினாரே ஆனால் நிச்சயமாய் அது நிறைவேறும். ஆனா நீங்க நினைச்ச பாதையில அது நிறைவேறலைன்றதுக்காக நீங்க துக்கப்படாதீங்க. எப்படியும் கர்த்தர் யார் மூலமாகவும் அதை செய்து முடிக்கிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய நினைவு அவருடைய நினைவு அல்ல, நம்முடைய வழிகள் அவருடைய வழிகள் அல்ல. நீங்க சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம வந்து ஒரு ரோடை போட்டுட்டு இதுதான் பாதைன்னு நம்ம சொல்லிட முடியாது. இதுதான் அந்த ஆசீர்வாதத்திற்கு போக வேண்டிய வழி, இதுதான் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. பொதுவா நீங்க எத்தனை பேர் விளையாடி இருக்கீங்கன்னு தெரியல. இந்த சின்ன வயசுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, சில இடங்களுக்கு போய் நம்ம ஃப்ரீயா உட்கார நேரத்துல அவங்க ஒரு சின்ன பேப்பர் ஒன்று வச்சிருப்பாங்க. அது நிறைய சில ஹோட்டல்ல கூட இருக்கும். பாத்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன நம்ம டேபிள் மேல ஒரு பேப்பர் வச்சிருப்பாங்க. அந்த பேப்பர்ல வந்து ஒரு மனுஷனை இந்த கார்னர்ல நிப்பாட்டிட்டு நிறைய அப்படியே அந்த என்ன சொல்றது நூடுல்ஸ் மாதிரி அந்த அப்படி ஒரு ஒரு சின்ன வழி இருக்கும். கடைசியில் பாத்தீங்கன்னா இங்க ஒரு பதக்கம் இருக்கிற மாதிரி தங்கமோ இல்லைன்னா ஏதோ ஒரு கிஃப்ட் இருக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. வழியை கண்டுபிடியுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் அதை எடுத்து அதில் கோடு போட்டுட்டே வருவோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சில இடத்துல பாத்தீங்கன்னா அந்த வழி வந்து அடைச்சிருக்கும். ஆனா நம்ம உடனே வேற ஒரு வழியை திறந்து இன்னொரு வழி. ஆனா அந்த அந்த கிரீடத்தை எடுக்கிறதுக்கு வந்து வழி இருக்கும். அதுல நம்ம அதை கண்டுபிடிச்சு அந்த லைனை போட்டுட்டோம்னா நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்க, இது வந்து நம்முடைய நினைவு. இந்த மாதிரி சிக்கல் இருக்குது, ஆனா நான் போய் எனக்கு குறித்திருக்கிறத நான் எடுத்துக்குவேன் அப்படின்னு. ஆனா ஒரு காலகட்டத்தில் சிலரால அந்த வழி கண்டுபிடிக்க முடியாது, அது தடையா இருக்கும். நம்ம என்ன நினைப்போம்னா அதுல வே இல்லைன்னு நினைப்போம். ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்க, அந்த வழியை அந்த அந்த அதை டிசைன் பண்ணவர் நம்மளால அதை பண்ண முடியாது. நல்லா கவனிச்சுக்கங்க, நீங்க புரிஞ்சு அப்படின்னா அந்த பேப்பர்ல இருக்கிற அந்த வழியை வந்து நமக்கு கொடுத்திருக்கிற கொஸ்டின் வந்து அதை நீ கண்டுபிடி, அவ்வளவுதான், கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஆனா அதை டிராயிங் பண்ணார்ல, ஒருவேளை அவர் வந்து நமக்கு உனக்கு கொஞ்சம் ஈஸி பண்ணி தரேன், உனக்கு கொஞ்சம் சுலபமா பண்ணி தரேன்னு சொன்னா அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? அவர் போட்ட கோடை அவர் என்ன பண்ணுவாரு? அவர் அழிச்சிருவார். அவர் போட்ட கோடை அவர் அழிச்சிட்டார் அப்படின்னா நம்மளால ஈஸியா என்ன பண்ணிடலாம், நம்ம போய் அதை அடைஞ்சிடலாம். அப்ப நான் நம்புறேன், ஒருவேளை உங்களை அப்படி ஒரு சிக்கலான ஒரு பாதையில நீங்க போய் நின்னாலும் நான் நம்புறேன், அந்த கோடை அழிக்கிறதுக்கு, அந்த வழி இல்லாத இடத்துல வழியை திறக்கிறதுக்கு என் ஆண்டவரால முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா? அதனால நம்ம நினைக்கிற வழியில ஒருவேளை போய் அந்த வெற்றியை அடைய முடியாட்டாலும் நான் நம்புறேன், அவர் நமக்காக ஒரு பாதையை வச்சிருப்பாரு. அது எந்த நேரத்துல திறக்கணுமோ அந்த நேரத்துல நமக்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் கர்த்தர் அதை திறப்பார். அவர் செய்ய நினைத்தது, நல்ல கரங்களை தட்டி, அவர் செய்ய நினைத்தது தடைபடவே தடைபடாது. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமென் சொல்லுங்க. அப்போ நம்ம நினைத்திருக்கிறது நடக்கலன்றதற்காக நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. ஹல்லேலூயா. அதுதான் தேவ மனுஷன் சொல்லும்போது, ஒரு வழி அடையும் போது எனக்காக புதிய வழிகளை திறக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. அது ரொம்ப அழகான ஒரு பாடல் இருக்கும். ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, திறந்த வாசலை என் வாழ்க்கையில் அடைக்காத ஆண்டவர் அல்லோ, திறந்த வாசலை என் வாழ்க்கையில் அடைக்காத ஆண்டவர் அல்லோ, எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்கா ஆத்தும ஆதாயம் அறநூறு. ஆமென் சொல்லுங்க. பாட்டு ரொம்ப அழகான ஒரு பாடல். அதனால சிலர் வந்து சின்ன வயசுல இருந்தே படிக்கும்போது எதுக்காக படிப்பாங்கன்னா, நான் டாக்டர் ஆகணும் அப்படின்னு படிப்பாங்க. நான் டாக்டர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும். அவங்க அம்மாவும் அப்பாவும் சொல்லி வளர்த்தும் போது எப்படிதான் சொல்லி வளர்த்துவாங்க தெரியுமா? டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி வளர்த்துவாங்க. ஆனா உண்மையிலேயே இருக்கிற இருக்கிற வேலையிலேயே வேலைன்னு பார்த்தா ரெண்டு வேலை ரொம்ப கடினமான வேலை. ஒண்ணு ஊழியம். ஊழியம் வந்து சுலபமானது அல்ல, நம்ம நினைக்கிறது மாதிரி அப்படின்னா ரொம்ப கடினமானது. எல்லா போராட்டங்களும் அந்த ஊழியத்தில் இருக்கிறவங்களுக்கு வரும், சரிங்களா? எல்லாத்தையும் ஜெயிக்கணும், எல்லா சூழ்நிலைகளையும் அவங்க வந்து மேற்கொண்டு தான் முன்னேறணும். தொழில் வேலையில எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் உத்தியோகம் வந்து ரொம்ப கஷ்டமான உத்தியோகம். நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் டாக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க, டாக்டர்ஸ்க்கு எல்லாம் ஜாலி, அவங்களுக்கு நல்ல சேலரி, அவங்களுக்கு நல்ல மதிப்பு, எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் அவங்க முன்னாடி வந்து உட்காரணும் அப்படின்னு நல்லா நம்ம நிறைய பேர் நம்ம சொல்லுவோம். ஆனா உண்மையிலே கிடையாது. டாக்டரை சந்திக்க போகும்போது நீங்களும் நானும் டாக்டரை எதுக்காக சந்திக்க போவோம்? இன்னைக்கு வந்து ஒரு டாக்டர் வந்து ஒரு நூறு பேரை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த நூறு பேரும் யாரை அவங்க சந்திப்பாங்க?
நோயாளிகளை தான் சந்திப்பாங்க. அந்த நோயாளிகள் வந்து டாக்டர் பார்த்தோன்னா, டாக்டர் நல்லா இருக்கீங்களா, குட் மார்னிங் டாக்டர், உடம்பு எப்படி இருக்கு டாக்டர், உங்க சாரி அழகா இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க. வந்த உடனே அந்த டாக்டருக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ டாக்டர், ஒரே கழுத்து வலி டாக்டர், ஒரே கால் வலி டாக்டர், ஒரே கஷ்டமா இருக்கு டாக்டர் அப்படின்வாங்க. சரி, உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாச்சு, சரிம்மா இந்த டேப்லெட்டை சாப்பிடுங்க, நாலு நாளையில சரியாகும். ஸோ ஃபோர் டேஸ்ல அந்த வியாதி சரியாயிருச்சு. உடனே அடுத்த நாள் மெனக்கட்டு இதுக்காகவே போய் டாக்டரை பார்த்து, thank you doctor, நீங்க கொடுத்த மருந்து வந்து எனக்கு ஒத்துக்குச்சு, எனக்கு ஊசி போட்ட உடனே சரியாயிடுச்சு. யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்களா? கேட்கல. அப்போ டாக்டர்கிட்ட போகிறதெல்லாம் யார் தான் போவாங்க? நோய். அப்போ டெய்லி அவங்க எதை தான் கேட்டுட்டு இருக்கணும். சரி, அதுக்காக நான் வந்து டாக்டர் படிக்கிறவங்க எல்லாம் நெகட்டிவா நான் பேச விரும்பல. ஆனா அது எல்லா எவ்வளவு பெரிய மனிதர்களா இருந்தாலும் டாக்டருக்கு முன்னாடி போய் நின்று தன்னுடைய வாழ்க்கையை அவங்க சொல்லுவாங்க. அது ஒரு மதிப்புக்குரியது, அதிகாரத்திற்குரியது. ஆனா இப்ப கற்பனை வந்து நான் ஒரு பெரிய டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு பெரிய கற்பனையில வளர்த்தி படிக்க வச்சு அதற்கான அற்புதங்கள் நடந்து அது கர்த்தருடைய சித்தம் அப்படின்னு நினைச்சு கடைசியில ஒருவேளை அது நடக்கலன்னு வரும்போது நிறைய பேருக்கு என்ன பண்ண தெரியுமா, ஒரு கேள்விக்குறியாயிரும். ஏன் ஆண்டவர் தானே வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஆண்டவர் தானே வார்த்தையை சொன்னாரு, ஆண்டவர் தானே இந்த மாதிரி படிக்க வச்சாரு, இப்படி ஆண்டவர் தானே பாஸ் பண்ணி விட்டாரு, அப்ப ஏன் நடக்கல, அப்ப ஏன் நடக்கல, கர்த்தர் என்ன தலைவனா மாத்துவேன்னு சொன்னார்ல. அப்ப நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களை உயர்த்துவேன்னு சொன்ன ஆண்டவர் டாக்டராக வச்சு மட்டும் உங்களை உயர்த்த வேணும்னு அவசியம் கிடையாது. ஹலோ ஹலோ, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நீங்க டாக்டராகி ஆண்டவர் உங்களை உயர்த்தணும்னு கிடையாது. ஒருவேளை ஒரு பெரிய மருத்துவமனையை கட்டி உங்களை அதன் மூலமாக உயர்த்தலாம்ல, உயர்த்தலாம்ல. ஆனா நம்ம எதை தான் புடிச்சிட்டு இருப்போம் தெரியுமா? சொன்னீரே செய்வீரா மாட்டீரா, சொன்னீரே ஏன் நடக்கவில்லை, சொன்னீரே ஏன் தாமதமாகிறது, சொன்னீரே சொன்னீரே நீங்க தானே வழி திறந்தீங்க, நீங்க தானே வழி திறந்தீங்க. ஒண்ணு நினைச்சுக்குங்க, உங்களுடைய உங்களை கொண்டு கர்த்தர் வைத்திருக்கிற நோக்கம்தான் முக்கியமே தவிர உங்களை வளர்த்துகிற அந்த பாதை நமக்கு முக்கியமானது. சொல்லுங்க எல்லாருமே, எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? உங்களுடைய டார்கெட், அந்த நோக்கம், அந்த இடம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறது, அதுதான் உங்களுக்கு முக்கியம். பொதுவா நீங்க வந்து ஒரு சத்துருக்குள்ள இருக்கிறீங்க, சுத்தி பயங்கரமான எதிர்ப்பு, அங்க ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ஆண்டவர் அந்த ஒரு வீட்டை உனக்கு தருவேன்னு சொல்லிட்டாரு, கொஞ்சம் பணம் ரெடி ஆயிடுச்சு, எல்லா முயற்சியும் எடுத்தீங்க, திடீர்னு அந்த வீடு வாங்க முடியாம தடையாகி போயிடுச்சு, சத்துருக்கு முன்னாடி வெட்கப்படுறது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ கர்த்தர் உங்களுக்கு என்ன தருவேனாரு? ஹலோ, கேட்கல. இப்ப என்ன தரல? நீங்க என்ன நினைச்சீங்கன்னா, இந்த தெருவுல இந்த இடத்துல இந்த வீடு எனக்கு வேணும், கர்த்தர் கொடுப்பாருன்னு நினைச்சீங்க. வாக்கு தத்தமும் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு நடக்கல. நீங்க உடனே என்ன நினைப்பீங்க? ஏன் ஆண்டவரே உங்க வார்த்தை பொய் ஆயிருச்சா, நீங்க அப்படி பண்ணீங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ சத்துருக்கு முன்னாடி அந்த வீடு இருக்குது. இப்போ ஆண்டவர் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி உங்களை கொண்டு போய் அதை விட மூணு மடங்கு பெருசா ஒண்ணு கொடுக்குறாரு. ஆனா உங்க மனசு எதுக்கு அடிபடும் தெரியுமா? என்னதான் இருந்தாலும் அதை தரலையே, என்னதான் இருந்தாலும் அதை தரலையே. அதைத்தான் ஏற்கனவே சொல்லிட்டார், எப்பா அந்த இடத்துல நான் உனக்கு வீடு தருவேன்னு நான் சொல்லிட்டேன், அதை கொடுக்குறேன். ஆனா அதே இடத்துல தரணும்னு ஒண்ணு உங்களுடைய ஐடியா, உங்களுடைய திட்டம், உங்களுடைய தீர்மானம். ஆனா அந்த இடத்துல என்ன பின்விளைவு இருக்குன்னு நம்ம இந்த களிமண் மூளைக்கு என்ன பண்ணாது, பத்தாது, நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு மேன்மை. இன்னைக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் தடுமாறுறது என்ன அப்படின்னா, ஆண்டவர் கொடுத்த பெரிய சந்தோஷத்துல, அவங்களுக்கு கொடுத்த பெரிய ஆசீர்வாதத்தை, ஆ- ஆ- ஆசீர்வாதத்துல அவங்க மகிழ்ச்சியா இராதபடிக்கு அவர்களுடைய மனசுல பிக்ஸ் பண்றது தடையாவே இருக்கு. ஏன் அப்படின்னா, நான் யோசிச்சிட்டேன், நான் தீர்மானம் பண்ணிட்டேன், என் மனசுல டிசைன் பண்ணிட்டேன். இல்ல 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 இல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகள் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். கர்த்தர் கொடுக்கிறதுல திருப்தி அடைவது என்கிறது வந்து அது பெரிய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? இப்போ ஆண்டவர் எனக்கு கொடுக்கவே இல்லையா, இல்ல கொடுத்ததுல நான் திருப்தியா இல்லையா? உ- உங்களை பார்த்து நீங்க கேளுங்க. ஆண்டவர் வந்து உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை மறந்தாரா? உங்க வாக்குத்தத்தம் நிறைவேறாம போயிச்சா? இல்ல அந்த வாக்குத்தத்தம் நான் நினைச்சது மாதிரி நடக்கலையா? ஹலோ ஹலோ, நான் நினைச்சது மாதிரி கேட்கல. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவர் உண்மையா தான் இருக்காரு, ஆண்டவர் வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர் தான். ஆனா நான் ஏன் இன்னைக்கு அப்செட்டா இருக்கேன்னா, நான் நினைச்சது எனக்கு நான் நினைச்சது மாதிரி நடக்கல, நான் நினைச்சது மாதிரி நடக்கல, அதனால எனக்கு மனசு கஷ்டமா இருக்கே தவிர ஆண்டவர் எனக்கு இன்றும் என்னவா தான் இருக்கிறார் அப்படின்னா நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சில நேரங்களிலே நாம் நினைக்கிறபடி நம்மை நடத்த வேண்டும் என்று நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. இன்னைக்கு இந்த உபவாச ஜெபத்துல நம்ம ஜெபிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆண்டவரை நான் நினைச்சது மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நீங்க என் வாழ்க்கையில என்ன குறிச்சு என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்க நடத்தும் போது அதை முழு மனதா ஏற்றுக்கொண்டு அதுல சந்தோஷப்படுவதற்கு எனக்கு ஒரு கிருபையை தாங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு கிருபையை தாங்க ஆண்டவரே.